அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா செஞ்சி ராஜா கோட்டை உள்ளே என்ட்ரன்ஸ் வர்றதுக்கு 25 ரூபா டிக்கெட்டு. அதான் என்ட்ரன்ஸு. உள்ளே வந்துட்டோம் நாங்கள். மறந்துட்டேன் வீடியோ எடுத்து போகிறதுக்கு. இதுதான் இதோட என்ட்ரன்ஸ். உள்ளே பார்த்தீங்கன்னா வந்து டோக்கனை பின் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் 5 பேர், மீதி எல்லாம் ஃபேமிலி. ஆஸ்டின் தூரவா, ஆஸ்டின் தூரவா. நாங்கள் ஃபேமிலியாக இப்போ சின்ன பசங்க, ஸ்கூல் பசங்க எல்லாம் வந்திருக்கோம். இதுதான் என்ட்ரன்ஸு. ஈவினிங் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு மேலே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அதனால் வர்றவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு மதியத்துக்கு மேலே வந்து பார்த்துட்டு போயிடுங்க. இல்லை அப்படின்னா ராஜா கோட்டை ஒரு நாள் சுற்றுறது, ராணி கோட்டை ஒரு நாள் சுற்றுறது, அப்படி பார்த்துக்கோங்க.
அந்த கோட்டையை விட இதுதான் நீட்டா சுத்தமா இருக்கு.
எதுக்கா
ராணி கோட்டையை விட இதுதான்.
இன்னும் மேலே மேலே ஏற முடியாதுங்க. நீங்கள் ராணி கோட்டைக்கே நாக்கு தள்ளி போச்சுன்றீங்க. பாருங்க, குட்டி கிணறுகள். அதை பாருங்க. இன்னைக்கு சண்டே, ஆகஸ்ட் 17.